நான் ஜின்னுனா ஏதோ புட்டின்னு நினச்சேன் அப்புறம் பார்த்தா பெட்டின்னு காட்டிட்டாங்க ஆமாம் இது வேற கதையாக இருக்கும்பொழுது இருக்குது உதயகுமார் சார் வந்து அண்ணன் சார் குட்டிம்மா சாங் அது குட்டிம்மா குட்டிமா சாங்க ரொம்ப ரசிச்சுருக்கார் நாங்களாம் தத்துவ சாங் ரசிப்போம் சென்டிமெண்ட் சாங் ரசிப்போம் உதயகுமார் சார் தான் அந்த குட்டிம்மா மாதிரி சாங் ரசிப்பார் அவர் அப்டேட்டில் இருக்கார் செருமொழி சார் வந்து ஒரு ரகசியத்தை சொன்னார் இப்போ நானே இதை கற்றுக்குறேன் கதாநாயக செலெக்ட் பண்ணும்போது நாங்கள் கண்ணை பார்ப்போம் அப்புறம் சிரிப்பை பார்ப்போம்னு இப்போதான் தெரியுது ஏன் ரோஜா மேடம் மேடத்தை செலெக்ட் பண்ணாங்கன்ட்டு அவங்க சிரித்தா அவ்வளோ அழகாக இருக்கும் மல்லிகைப்பூ மாதிரி இருக்கும் அந்த சிரிப்பை உள்ளதான் நீங்கள் செலக்ட் பண்ணியிருக்கீங்க படத்துக்கு மட்டும் இல்லை லைஃபை செலெக்ட் பண்ணிட்டார் இப்போ எந்த அளவுக்கு அவங்க சிறு போய் கவர்த்திருப்பாரு செல்வமணி சாரை பத்தி ஒன்று இப்போ என்ன இப்ப நிறைய பரபரப்பாகவும் பட உடப்பாவும் என்ன டென்ஸ்ல இருக்கிறோம் அவர் அவர் ஒருத்தர் தான் அவர் முதல்ல இயக்குனர் எங்கள் இயக்க சங்கத்தில் தான் செட்டியா இருந்தார் அப்புறம் தலைவரான அதுக்கப்புறம் பெப்சி தலைவராயிட்டாரு தலைவர் ஆனாலும் ஏதாவது மீட்டிங் போகிறோம் ஏதாவது இப்போ பையனூரில் போய் ஒரு பில்டிங் ஆரம்பிக்க போகிறோம் அப்படின்னா எல்லா சங்கத்துலேயும் வர வைப்பாங்க அப்போ போகணும்னு கேட்பாரு நம்ம சங்கத்தில் எத்தனை பேர் வராங்க அம்மாரு சார் நம்ம சங்கத்தில் ஒரு ஐம்பது பேர் அறுபது பேர் வரோம் சார் நம்ம வேறு யாராவது பார்க்க போகிறோம் தான் அப்பவும் கேட்பார் நம்ம சங்கத்துலேருந்து யார் யார் வரப்பார் இப்போ எப்போ பார்த்தாலும் நம்ம சங்கத்துலேருந்து யார் நம்ம சங்கம் நம்ம சங்கம் பார் இந்த தயார்புள்ள மீட்டிங் இருந்துச்சு ரொம்ப நாளாக தொடர்ந்துகிட்டே இருந்துச்சு பேச்சுவார்த்தைகள் ஆனால் தயார்புள்ள முன்னாடி நாங்கள் அதிகம் திட்டு வாங்கியிருக்கோம் நான் திட்டு வாங்கியிருக்கேன் விட அதிகம் திட்டு வாங்குறது உத்தியோக மஸ்தா தான் அண்ணே சுமார் என்ன ஏன்னா எல்லா இடத்துலையுமே தயார்புள்ள சப்போர்ட்டோவாக பேசுவார் ஒவ்வொரு வார்த்தையிலையும் தயாரிப்பில் உள்ள அக்கறையில் தான் அவர் எங்களையும் கிடச்சிருக்கார் எல்லாம் பேசியாச்சு அந்த புரிந்துருவ ஒப்பந்தம் ரெடி ரெடி பண்ணியாச்சு எங்களுக்கு வந்துடுச்சு இப்போ மறுநாள் கையெழுத்து போடணும் நைட்டெலாம் படித்து பார்க்குறோம் உதய மாதிரி படித்து பார்க்குறாரு நைட்டு நாங்கள் ரெண்டு டிஸ்கஸ் பண்ணுறோம் அதில் ஒரு பாயிண்ட்டு இதை கொஞ்சம் பேஸ்ட்டு அப்புறம் கையெழுத்து போடலாம் அப்படின்ட்டு தலைவர் சுட்டார் நானும் ஓகேன்ட்டோம் மறுநாள் மதியம் மூணு மணிக்கு எங்களுக்கு அப்பாயின்மெண்ட்டு தயாரிப்பு சங்கத்தில் போய் நாங்கள் கையெழுத்து போடணும்ன்ட்டு காலையில் தயங்கி தேங்கி சார் கேட்குறேன் சார் அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் பேசிட்டு அப்புறம் கெடுத்து போடலாம் சார் டக்குன்னு கோபம் சார் உங்கள் சங்கத்தை நீங்கள் பார்த்துக்கிட்டார் இது வரைக்கும் நம்ம சங்கம் நம்ம சங்கம்னாரு திடீர்னு உங்கள் சங்கத்தை நீங்கள் பார்த்துக்கலான்ட்டு டென்ஷனாக போன வச்சுட்டாரு சரி எனக்கும் போது மனசு கஷ்டமாக போச்சு சரி மனசு கஷ்டத்தை உதயகுமார் சார் சொல்லி மனசு ஆற்றிக்கலாம் அப்படின்ட்டு அவரு ஃபோன் பண்ணுறேன் உதயகுமார் சார் எடுத்தார் என்ன திரும்பினார் இல்லை சார் அந்த மாதிரி நாளைக்கு கழுத்து போடணும் சிலமன் சார் சொன்னேன் சொல்லும்போது சொன்னார் உங்கள் சொந்த எங்களை பார்த்து சொன்னாரா அப்படின்னாரு இப்போ தான் போன வச்சோம் அதே நாளாக்கு இவர் சொல்கிறார் அப்படின்னா எனக்கு முன்னாடி பேசியிருக்காரு உதயகுமார் சார் அவரும் இதே மாதிரி திட்டு வாங்கியிருக்காரு எனக்கு சந்தோஷம் உதயகுமார் சார் சிவமன் சார் திட்டு வாங்கியிருக்காரா ஓகேப்பா எனக்கு அந்த மழை கஷ்டம் அப்படி போச்சு எதுக்கு சொல்கிறேன்னா தயாரிப்ப தயாரிப்பாளர்கள் வேண்டும் முழுக்க முழுக்க தயாரிப்பாளர்கள அக்கறையில் தான் அவர் அவ்வளோ ஈடுபட்டார் இயக்க சங்கம் மட்டும் இல்லை எங்கள் கூட மேக்கப் யூனி வந்திருக்கோம் காஸ்ட்யூமர் யூனு வந்திருக்கோம் எல்லாருமே நான் நான் கூட பார்த்தோம் எல்லாருமே எங்களை தான் அடக்குனார் அவர் எங்களுக்கு தான் திட்டினார் தொழிலாளர்களை தான் இரு இருங்க அப்படின்பார் உங்களை கொடுத்தா நாளைக்கு புரிச கை தெருவு நிற்கிறதா பாருங்க இந்த மாதிரி முழுக்க முழுக்க தயாரிப்பாளருக்கே பேசி பேசி ஒரு சுமத்து கொண்டு வந்தாச்சு இப்போ எனக்கு நமக்கு என்ன கஷ்டமாக யாருக்காக பேசினாரோ அவங்கள்ட்ட திட்டு வாங்கியிருக்காரு அப்படிங்கிறது எங்களுக்கு கஷ்டம் நாங்கள் திட்டு வாங்கினது நாங்கள் ஒன்றுக்குள்ள ஒன்று நாங்கள் ஆனால் இன்றைக்கி அவ்வளோலாம் உழைச்சிட்டு இன்றைக்கி வந்து அவர் வந்து பல மாதிரி பேசும்போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது தீர்வு வந்துடும் ஏன்னா இப்போ நாங்கள் எல்லாம் ஏன் அதெல்லாம் வெளிப்படையாக நியாயத்தை சொல்லிக்கிறோம்னா இங்கே நீதரசு இருக்கார் நீதரசு இப்படி நாங்கள் நியாயத்தை சொல்லி ஆகணும் ஏன்னா அவருக்கு முன்னாடி நாங்கள்லாம் ஒன்று சொல்ல முடியாது அதாவது நாங்கள் இங்கே நியாயத்தை சொல்கிறோம் சீக்கிரம் நல்ல ஒரு தீர்வு வரணும் ஜின் தயாரிப்பாளர்கள் வேந்தன் ராஜேஸ்வர்மா அவங்களை எடுக்கணும் உங்களுக்கு பார்த்துருக்கேன் நம்ம கவுன்சிலில் பார்ப்போம் ரொம்ப தைரியமான ஒரு லேடி ஆமாம் துணிச்சலை பசக்கூடியவங்க ஆமாம் ரொம்ப ஆக்டிவாக இருப்பாங்க ரொம்ப ஆக்டிவாக இருப்பாங்க நாங்கள் இங்கே வந்ததே ஒரு தயாரிப்பாளர் பெண் தயாரிப்பாளர் அந்த கவுன்சிலில் அவ்வளோ ஆக்டிவாக இருப்பாங்க உங்களுடைய உழைப்புக்காகவும் உங்களுடைய நேர்மைக்காகவும் தான் நாங்கள் இயக்க சங்கம் இங்கே உட்காந்துருக்கு பெப்சி உட்காந்துருக்கு ஏக்க சங்கம இங்கே உட்காந்து காரணம் உங்கள் உங்களுடைய இதுதான் இன்னொன்று இது இந்த படம் கதை எப்படி இருக்கும் நல்லா இருக்குமா நல்லா இருக்குமா டவுட்டே தேவையில்லை ஏன்னா வேந்தனையை வந்து அவ்வளோ அனுபவத்திலேவர் அவருக்கு கதை ஞானம் எல்லாமே அவருக்கு உண்டு ஏன்னா அவர் இன்ஸ்டியூட்டில் உள்ளவர் எல்லார் எல்லா இங்கே உங்கள் கூட சேர்ந்து சேர்ந்து நானும் எனக்கு அந்த இன்ஸ்டியூட் இருக்க மாதிரி எனக்கு உணர்வு வந்துடுச்சு என்ன இன்ஸ்டியூட்டில் அவர் சேர்த்துங்க என்னைய என்ன தலைவரை நம்ம ஒதுக்குறியே அப்படியே இன்ஸ்டியூட் அவர் இன்ஸ்டியூட் இன்ஸ்டியூட்டில் நான் தனிமையாகிறேன் அப்படியே நானும் இன்ஸ்டியூட் தான் ஓகே ஆமாம் உட்காரங்க மேடம் உட்காரங்க உட்காருங்க அதனால் இவர் இது வேந்தன் அவர்கள் அனுபவசாலி அவங்க திறமசாலி அனுபவசாலியும் திறமசாலியும் சேரும்போது நம்ம சொல்கிற ஒன்றுமே இல்லை கண்டிப்பாக படம் கண்டிப்பாக நல்லா அமைஞ்சிருக்கும் கதாநாயகன் முகின் அழகான கதாநாயகன் ஆமாம் ஆமாம் அது அதுக்கு அடுத்து வரேன் சார் சொல்லி சொல்லிடுறேன் டிஆர் பாலா அவருடைய பையன்தான் இயக்குனர் ஏற்கனவே நம்ம டிஆர் இருக்கார் ஜாம்புவான் சாதனையாளர் எனக்கெலாம் அவர் தான் மானசீக குரு ஆமாம் அடுத்து பாலான் தேசிய அவார்டுப்பட்ட இயக்குனர் அவர் அழகாக ரெண்டு பேரும் சேர்த்து டிஆர் பாலான் வந்திருக்காரு நீங்கள் ரெண்டு பேரும் மிஞ்சுற அளவுக்கு பெரிய இயக்குனராக வரணும் கதாநாய் குட்டிமா குட்டிமா நீங்கள் பேர் சொல்லவே இல்லை பாருங்க இவ்வளவு பரவாயில்ல டென்ஸ்லையும் பெப்சி தலைவர் வந்து கதாநாயக பேரங்க வச்சிருக்காரு பவியாவாம் எங்கள் தலைவரே மறந்துட்டார் நான் கேட்டேன் இப்போது பேர் தெரியல குட்டிமானார் பெப்சி தலைவர் அப்போ அவங்களோட கண்ணும் அவங்களோட சிரிப்பும் ஒரு சமந்தாவை கம்பேர் பண்ணியிருக்கார் எந்தளவுக்கு ஒரு அப்போ இவ்வளவு டென்சிலேயுமே ரசிச்சிருக்காருன்னா டென்சில்லேயும் நினைச்சிங்களே எப்படி இருக்கும் பவ்யா ஓகே நாங்கள் பாராட்டோட எங்கள் பெப்சி தலைவர் உங்களுடைய அழகை வருடிச்சிட்டாரு அதுக்கு மீறி இது சுப்ரீம் கோர்ட் மாதிரி நீதி வேறு சார் நம்ம சொல்ல முடியாது அப்புறம் வினோதினி மேடம் வினோதினி மேடம் வந்து கேரக்டர் எந்த கேரக்டர் தான் சரி அழகாக அடிச்சு தூக்கிடுவாங்க முடியாது கேஷை அடிச்சுருவாங்க அவங்களுடைய நாங்கள் வந்து நடிப்பை வச்சிருக்கேன் உதயகுரஸர் வந்து அவர் குரலில் வச்சுருக்காங்களோ உங்கள் உங்கள் டோன் உங்களுக்கு பிடிச்சிருக்கேன் கம்பீரமான குரல் படத்தில் பேசுகிறத விட இந்த ஊடகங்கள் பேசுகிறவங்கள அது இன்னும் கம்பீரமாக இருக்கும் ஒரு ஒரு நியாயம் இருக்கும் நிறையா உங்களுடைய படத்தில் ரசிச்சிருக்கேன் உங்கள் ஊடகங்களில் உங்களை பேட்டியும் ரசிச்சிருக்கேன் தயாரிப்பாளர் தயாரிப்பாளரில் மூணு வகை தான் திறமையான தயாரிப்பாளர் நல்ல தயாரிப்பாளர் சிறந்த தயாரிப்பாளர் திறமையான தயாரிப்பாளர்னால் இப்போ தான் சொல்லணும்ல வேந்தன ஒரு மாதிரி சினிமா பற்றி அறிவு இருக்கணும் கதையை பற்றியே அறிவு இருக்கணும் மக்களுடைய அந்த பல்ஸ் தெரிஞ்சிருக்கணும் எந்த படம் எப்படி ஓடுது ஏன் ஓடுது இதெல்லாம் அறிஞ்சு ஆராய்ஞ்சு ஒரு இயக்குநர் கதை வைக்கும்போது அந்த கதை ஞானத்தோடு ஒரு கதை வைக்கிறாங்கள அவங்களாம் திறமையான தயாரிப்பாளர்கள் நல்ல தயாரிப்பாளர்கள் கதை கேட்பாங்க எல்லா சம்பளம் பேசுவாங்க என்னென்ன சம்பளம் பேசுனாங்களோ அதெல்லாம் குறையாமல் கொடுக்குறவங்க நல்ல தயாரிப்பாளர் சிறந்த தயாரிப்பாளர் யாருப்போ கேட்குற சம்பளத்தை கொடுத்துக்கூடாது சார் நீங்கள் கேட்குற சம்பளத்தில் ஆர்ட்டிஸ்ட்டுக்கோ டைரக்டருக்கோ டெக்னிஷன்கோ கொடுத்துக்கூடாது எவ்வளோ குறைக்கணுமோ கொஞ்சம் ஐம்பது லட்சம் கேட்டால் மேஷம் குறைச்சி குறைச்சி முப்பது லட்சம் இருபது லட்சத்துக்கு குறைச்சி பேசிடணும் ஆனால் குறைச்சி பேசின சம்பளத்தில் ஒரு பைசா குறைக்காம செட்டில் பண்ணிடும் நீ குறைச்சும் பேசிட்டு சம்பளம் கொடுக்கலனா திறமையான தயாரிப்பாளரும் இல்லை நல்ல தயாரிப்பாளரும் இல்லை சிறந்த தயாரிப்பாளரும் இல்லை மோசமான தயாரிப்பாளர் மோசமான தயாரிப்பாளர் எங்கள் இயக்குநர் என்னோடய குருநாதர் ராமநாரன் சார் நான் சொன்னல அவர் சிறந்த தயாரிப்பாளர் அப்போது ஒரு ஹீரோ கூப்பிடுவார் அந்த ஹீரோ அப்போதைக்கு சொல்கிறேன் அப்போதைக்கு ஒரு அஞ்சு லட்சம் வாங்குவார் ரெண்டு லட்சம் பேசி முடிப்பார் சார் அஞ்சு லட்சம் வாங்குகிற ஹீரோவுக்கு சம்பளம் ரெண்டு லட்சத்தை பேசி முடிப்பார் ஆனால் ஒரு பைசா குறைக்க மாட்டார் என்ன பேசினாரோ செட்டில் பண்ணிடுவார் சம்பளம் கொண்டு பேசி முடிச்சதுக்கப்புறம் சம்பளம் யாரும் கேட்க மாட்டாங்க அவன் கேட்க முன்னாடியே செட்டில் ஆயிடும் மட்டும் இல்லை கதாநாயகி அப்படி தான் மூணு லட்சம் வாங்குனாங்கன்னா ஐம்பதாயிரம் பேசி முடிச்சிருக்காரு ஆனால் பேசின முடி அப்படி கரெக்டாக போகும் அது மாதிரி டெக்னீஷியன் கேமராமேனாக இருக்கட்டும் எடிட்டர் இருக்கட்டும் மற்ற படங்களோட மூணில் ஒரு பங்குதான் பேசி முடிப்பார் ஆனால் பேசின சம்பளத்தை கரெக்டாக செட் பண்ணிவார் அவர் சிறந்த தயாரிப்பாளர் திறமையான தயாரிப்பாளர் அவர் திருமண தயாரிப்பாளர் ஏன்னா இது வரைக்கும் அகக்களை வச்சதுல அவர் ராமநாதன் சார் அகலக்கலை வச்சதுல அவர் ரேஞ்சுக்கு என்ன படிச்சிட்டு அதுக்கான ஆர்டிஸ்ட் அதுக்கான ஹீரோயின் ஒரு ஸ்டேஜ் டெனேட்டரு கதநாயகம் வேணாம் பெரிய ஆள் வேணாம் எனக்கு குரங்கு போதும் நாய் போதும் ஆடு போதும் பாம்பு போதும் பாம்பு நாயை வச்சு நம்பி கதை பண்ணி ஜெயிச்சவர் ராமநாயண் சார் திறமையான இயக்குனர் அடுத்து என்னுடைய முதல் பட தயாரிப்பாளர் ஆர்பி சௌதி சார் அவர் மூணு கலந்த கலவை அவர் நிறைய கதை நாலேஜ் உண்டு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக கதை கேட்பார் நல்ல கதையை தேர்ந்தெடுப்பார் நல்ல க தேர்ந்தெடுப்பார் அதே நேரத்தில் சம்பளம் எங்கள் குருநாதர் மாதிரியே சம்பளம் அவ்வளோ குறைச்சி பேசுவார் ஆனால் இது வரைக்கும் எந்த கம்ப்ளைண்ட்டும் அவர் மேலே இல்லை இவர் சம்பளம் கொடுக்கல அவருக்கு சம்பளம் கொடுக்கல இந்த கம்ப்ளைண்ட்டு ஒன்றுமே இல்லை இது வரைக்கும் வந்திருக்கா சார் கேஆர் சார் தெரியும் வந்து இல்லை இவங்கள்லாம் சிறந்த தயாரிப்பாளர்கள் அது மாதிரி கேஆர் சார் கேஆர்ஸ் வந்து ஒரு மென்மையான போராளி ஆள் பார்த்து அமைதியாக இருப்பார் ஆனால் அழகாக காய் நிறுத்துவார் செஸ் விளையாடுற மாதிரி மாதிரியே அவ அழா காய நிறுத்தி வெற்றி அடிச்சிடுவார் பிரியாத வர மாட்டுன்னு ஒரு படம் அது வந்து ரிலீஸே ஆகாத சூழ்நிலை வந்துச்சு அது ரிலீஸ் ஆகக்கான காரணம் கேஆர் சார் அவர் தான் அந்த பிடிச்சது ஃபுல் சப்போர்ட்டாக தரு சார் கிருஷ்ணாரெட்டினு ஒருத்தர் வந்து இணை இயக்குனர் வசன சாலினி அவர்கள் மேரேஜ் ஆகிடுச்சு அதுக்கப்புறம் அடிக்கல் முடிக்கட்டாங்க அடிக்க வரமாட்டேன்னாங்க எப்படி படம் முடியும் இவர் தான் சார் விஜயகாந்த் சார்கிட்ட பேசி அப்புறம் பிரசாந்த் சார் பிரசாந்த் அவர்கிட்ட பேசி எல்லாத்தையும் பேசி தயாரிப்பாளர் வந்து ஒரு ஸ்டேஜுக்கு மாறி ஆகிட்டார் என்ன அவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணிட்டாரு படம் ரிலீஸ் ஆகும் ரிலீஸ் ஆகாதா அந்த பொண்ணு கல்யாணம் கல்யாணமாக போயிடுச்சு நீங்கள் வர வரமாட்டேங்குது சொல்லப்போனால் ஒரு பைத்தியக்கார ரேஞ்சுக்கு சார் சார் உண்மையா சார் நான் உங்கள் ஸ்டேஜில் போய் போய் நான் போய் பேச மாட்டேன் அதுதான் சார் அவரை அவர் வீட்டில் போய் நின்னார் அப்ப அந்த தயாரிப்பாளருக்கு பக்கத்துனையா இருந்து அந்த படத்தை முடிச்சு கொடுத்து அந்த தயாரிப்பாளரை காப்பாற்றினார் இவர் சிறந்த தயாரிப்பாளர் இவர் அன்னைக்கு தலைவர் அன்னைக்கு நம்ம உறுப்பினராக இருக்காரு நம்ம தயாரிப்பாளரு அவரை காப்பாற்ற வேண்டியது தலைவராக இருக்க பொறுப்பு அப்படின்னு அவருக்கு சப்போர்ட் வந்தார் பதவிங்கிறது அடுத்தவங்களுக்கு பண்ணணும் நம்ம சங்கத்தில் பதவியில் இருந்தனா நம்மளால சங்கத்துக்கு பலன் இருக்கணும் பதவி நம்ம கூடாது பதவி நம்ம யூஸ் பண்ணக்கூடாது அந்த மாதிரிலாம் இருந்த சார் இருக்கட்டும் ராமநாதன் சார் இருக்கட்டும் அப்படி இருந்திருக்காங்க இப்போ வந்து ஒரு இது வந்து ஒரு ஒரு இறுக்கமான சூழ்நிலை இருக்குது நாங்களே விரும்பலை அவர் கதறாரு சார் சொல்லுமணி சார் நான் என்ன தப்பு பண்ணேன் கேளுங்க எங்களுக்கு தப்பு இருக்கா எங்களுக்கு குறை இருக்கா கேளுங்க ஏன் கேட்க மாட்டேங்கிறியா எல்லா பேட்டிலும் எல்லா மேடையிலையும் சொல்கிற ஒரே வார்த்தை என் மேலே தப்புதான் சொல்லுங்கள் என் மேலே குறையதான் சொல்லுங்கள் நான் திருத்திக்கிறேன் திருத்திக்கிறேன் ஏன் சொல்ல மாட்டேங்கிறியா சபையின் சொல்லுங்கள் நீங்கள் சார் இண்டஸ்ட்ரி வந்து இன்னைக்கு ஓட்ட விழுந்த படகு மாதிரி மூலிக்கிட்டு இருக்கு அப்போ இருக்கு எல்லாரும் சேர்ந்து காப்பாற்றணும் அதுக்கு பக்கம் சண்டை போட்டுக்குதான் என்ன என்ன ஆகும் இன்னும் ஆபத்து தானே இந்த மாதிரி சூழ்நிலை கேர் சார் என்ன சொல்லுங்கள் நாங்கள் வாரம் இப்போது செய்யறேன் ஏற்கன சங்கம் அவங்க வரோம் நான் வரோம் உதயகுமார் சார் வராரு நீங்கள் பிடிச்சி கொண்டு வாங்க பேசி சார் விட்டுருங்க உட்காந்து பேசுவோம் சார் நாங்கள் ரெடி சார் நீங்கள் அவர்கிட்ட பேசணும் எங்கள்கிட்ட பேசுங்க என்ன சொல்லுங்க சார் என்ன தப்பு என்ன குறை என்ன நாங்கள் மாற்றிக்கணும் எங்கள்கிட்ட பேசுங்க நாங்கள் சொல்கிறோம் நாங்கள் தூதராக இருந்து இதை நாங்கள் சும்முமாக முடிக்க நாங்கள் ரெடி இதுக்கப்புறம் நீங்கள் வரலைன்னா அப்புறம் நீங்கள் தான் காரணம் எல்லாத்துக்கும் நீங்கள் தான் காரணம் ஏன்னா இந்த மேடை சொல்லுங்க சார் எந்த சூழ்நில வந்து உட்காந்துருக்கார் அப்படிங்கிற அவருக்கு சப்போர்ட்டாக இருக்குது நாங்கள் இருக்கணும் ஃபஸ்ட்டு தொழிலருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாயிரம் தொழிலருக்கு தலைவர் அவர் நாங்களும் சப்போர்ட்டாக இருக்கணும் சப்போர்ட்டாக இருப்போம் கேர் சார் நீங்கள் எப்போ சொல்லுங்கள் நாங்கள் வரோம் நாங்கள் நானும் சார் இல்லையா நாங்கள் சார் பத்து ஏக்கு அனுப்புகிறோம் சார் பத்து இயக்குன்னு பெரிய இயக்குனா நாங்கள் அனுப்புகிறோம் உட்காந்து பேசுகிறதுக்கு சும்மா தீர்வு தீர்வு கணக்கு கணுக்கு சார் ஏன்னா இது தொடரக்கூடாது ஓகே வேறு கொஞ்சம் ஜின் திரைப்படம் மிகப்பெரிய அடைய வேண்டும் நம்ம தயாரிப்பாளர் வேந்தன் அவர்கள் ராஜேஸ்வரம்மா இப்பெரிய தயாரிப்பாளர்கள் தொடர்ந்து திரைப்படங்களில் எடுக்கணும் தொடர்ந்து உங்கள் மகனை மட்டும் இல்லை இன்னும் பல இயக்குனர்களில் நீங்கள் நிறைய உதவிகள் இருக்காங்க அவங்களுக்கு கதை கேட்டு அவங்களும் இன்னும் இயக்குநராக நன்றி வணக்கம்